உடனடியாக semiya upma செய்யறதுக்கு ஒரு வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். ஈஸியாக சீக்கிரம் செய்யக்கூடிய டிஃபன் தான் இது. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் அது கூடவே சேர்த்துக்கணும். ரெண்டு பச்சை மிளகாயும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கணும். வதங்கி வந்ததும் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் சேமியா, வறுத்த சேமியா ஒரு மூணு பாக்கெட் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். semiya upma ரெடி ஆகிடுது பாருங்கள், சூப்பராக.